இங்கி பிங்கி பாங்கி
January February March
Father had a donkey.
Substitute posting
Substitute போஸ்டிங்கா?
Inky Pinky Ponky.
இங்கி பாங்கி ஓகே.
இவர் செலக்டடா?
இவரு செலக்டட் இல்ல, அவரு செலக்டட்.
அவரை செலக்டடா?
நம்ம நாலு பேர் சேர்ந்து அவரை செலக்ட் பண்றோம்.
ஆ, என்னத்துக்கு?
தட்னா செலக்ட் பண்ணுவோம்.
தட்லாம் செலக்ட் பண்றோம்.
ஆ.
ஓகே, எல்லாம் புது புரியாத புதிர் மாதிரியே இருக்கும்.
ம்.
இப்படிதான் செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஒருத்தரை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
என்னங்கிறத நம்ம ஷோக்குள்ள போய் பேசிடலாமா?
ம்.
போயிடலாமே.
பேசிடலாம்.
எல்லாம்
Okay, done. Welcome to the imperfect show. நான் உங்கள்
பிரியன்.
கண்ணன்.
நானும் ம்.
ஓகே போயிடலாம்.
இங்கி பிங்கி பாங்கி மா.
மத்திய அரசின் கனரக தொழில்துறை செயலராக இருந்தவர் அருண் கோயல்.
ம்.
இவருடைய பதவிக்காலம் எப்ப முடியுதுன்னா இந்த வருடம் டிசம்பர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி தான் முடியுது. அதுக்கு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடியே விருப்ப ஓய்வு வாங்கிறாரு நவம்பர் பதினெட்டாம் தேதி.
ம்.
விருப்ப ஓய்வு வாங்கின அடுத்த நாளே நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை விருப்ப ஓய்வுன்னு கொடுக்குறாரு.
ம்.
நவம்பர் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமையே இந்திய தேர்தல் ஆணையராக இவர் செலக்ட் பண்றாங்க.
ம்.
திங்கட்கிழமையே ஜனாதிபதி ஒப்புதலோட பதவி ஏத்துக்கிறாரு. தேர்தல் ஆணையருங்கிறது எவ்வளவு முக்கியமான பொறுப்பு, அதுக்கு எவ்வளவு வேகமா செயல்பட்டு இருக்காங்கிறது புரியுது.
ம். ம்.
இப்ப நீதிமன்றத்துல என்ன கேட்டிருக்காங்கன்னா, அது எப்படிப்பா எப்படி அவரை வந்து நீங்க செலக்ட் பண்ணீங்க? அந்த நான்கு பேர் கொண்ட குழு தான் செலக்ட் பண்ணுச்சான், என்ன இங்கி பிங்கி பாங்கி போட்டு நீங்க வந்து செலக்ட் பண்ணீங்களா அப்படிங்கிற கேள்வி.
ம். ம்.
ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு, ஜோசப் தலைமையில் இருக்கிற ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு மத்திய அரசை பார்த்து வந்து கேள்வி கேட்டிருக்கு.
ம்.
அந்த நியமன ஆர்டர் எங்களுக்கு வேணும், எப்படி அவரை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கிறத வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு நிறைய கேள்வி மத்திய அரசை பார்த்து வந்து கேட்டிருக்காங்க.
ஆமா. ஏன் இவ்வளோ அவசரம்? ஏன்னா மே மாசத்துல இருந்தே அந்த மூணாவது நபர், அதாவது இவர் மூணாவது நபரா வந்து இந்திய தேர்தல் ஆணையரா செலக்ட் ஆயிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமா ஆமா
அந்த மூணாவது பணியிடம் வந்து ரொம்ப நாளாவே காலியா இருந்துச்சு மே மாசத்துல இருந்து. ஆனா
மே பதினஞ்சுல இருந்து நவம்பர் பதினெட்டு வரையும் காலியா இருந்திருக்கு.
ம். ம். காலியா இருந்திருக்கு. ஆனா இவர் கரெக்டா விருப்ப ஓய்வு கொடுத்த நாலாவது நாள்ல இவர் வந்துடுறாரு. மூணாவது நாள்ல இவரே ஆக்கிடுறீங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்
இது எந்த வழக்குல இதை விசாரிச்சிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றத்துல பல பேர் வந்து ஒரு மனு போட்டிருக்காங்க. அது என்ன மனுனா, இந்த தலைமை தேர்தல் ஆணையர், இந்திய தேர்தல் ஆணையர்லாம் வந்து நீங்க எப்படி செலக்ட் பண்ணணும்னா கொலீஜியம் வச்சுதான் செலக்ட் பண்ணணும், அதுதான் முறையா இருக்கும், அதுதான் சரியா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல.
ம்
அந்த வழக்கு விசாரணையில தான் வந்து இதை கேட்டிருக்காங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள்.
ம் இல்ல, ரொம்ப ஆச்சரியமான இருக்கு.
ம்.
மத்திய அரசு ஏதாவது இவ்வளவு வேகமா செயல்படுத்துவாங்களா நீங்க பாக்கணும்.
ம். ம்.
இத்தனைக்கும் சனி ஞாயிறு விடுமுறை தினம் அவங்களுக்கு.
ம். ஆ.
அது ஜனாதிபதி ஒப்புதல்ங்கிறது எவ்வளவு பெரிய ஃபார்மாலிட்டி.
ம்.
உடனே ஒப்புதல் கொடுக்குறாங்களாம், அடுத்த நாளே பதவி கொடுக்குறாங்களாம், அதுக்கு அடுத்த நாளே வந்து பதவி ஏற்கிறாராம்.
ம்.
என்ன இது கேள்வி குத்தா இருக்குல்ல?
ஆமா.
அதான் உச்ச நீதி உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்காங்க, நாங்க கேட்கல, உச்ச நீதிமன்றம் வந்து கேட்டிருக்காங்க.
ம். நாங்க கேட்கல.
இப்ப தலைமை தேர்தல் ஆணையராக ராஜீவ் குமார் இருக்காரு, அடுத்து அனூப் சந்திரா இருக்காங்க.
ம். ம்.
இப்ப மூன்றாவது நபராக அருண் கோயல் வந்து சேர்த்திருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற எலெக்ஷன் வேற வருது.
ம். ஆமா.
ம்.
அதுல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தேர்ந்தெடுத்தீங்கன்னா, அவங்க வந்து ஆமா சாமி போடுறவங்களா தான் இருப்பாங்க அரசுக்கு.
ம்.
அவங்க முறையா தேர்ந்தெடுக்கணும். உ- அந்த கொலீஜியத்துல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் இடம் பெறணும். அப்பதான் வந்து நம்ம சரியான முறையில தேர்ந்தெடுத்ததா ஒத்துக்க முடியும் அப்படின்னும் சொல்லி சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றத்துல.
ம். ஆமா, இந்த ஆக்சுவலி இந்த வழக்கை படிக்கிறப்ப நமக்கு என்ன தெரியுமா தோணுது, ஒரே ஒரு கேள்வி தான் தோணுது, என்ன ரங்கா இதெல்லாம் நியாயமா, திமிங்கலம் இப்படி எல்லாமா வந்து நியமிப்பீங்க?
ம். ம். அ. ஆமா.
சரி, ஓகே. மொத்தத்தில் என்னன்னா, இந்திய தேர்தல் ஆணையம் நடுநிலையாக செயல்படும், நியாயமா நடந்துப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் நம்பணும், நம்பணும்.
ம். ம். நம்பியே ஆகணும்.
ஆஹ் நம்புனாதான் ஆஹ் பட்டிமன்றம் புகழ் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, சொன்னா டக்குன்னு ஒரு ஞாபகம் வரும், ஒரு பேர் ஞாபகம் வரும்.
சோறு. ம். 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 ஆமா.
அதே மாதிரி குட்கா புகழ் அப்படின்னாலே எனக்கு டக்குன்னு ஒரு மைண்ட்ல நேரம் ஒரு பேர் ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். யாரு சொல்லுங்க, யாரு?
எனக்குமே ஒரு பேர் ஞாபகம் வருது. விஜயபாஸ்கரா?
ஆஹ் கரெக்ட், குட்கா புகழ் விஜயபாஸ்கர் இப்ப வந்து சிக்கியிருக்காரு.
ம். ம்.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதிமுக இருந்த முன்னாள் அமைச்சர் வீட்டுல ரைட்ல நடத்தப்பட்டது. அதுல முக்கியமான ஒரு நபர் தான் வந்து விஜயபாஸ்கர்.
ம். ம்.
இவர் வந்து அமைச்சரா பொறுப்பு இருக்கிறப்பவே தடை செய்யப்பட்ட அந்த குட்கா பொருட்களை உற்பத்தி செய்யறதுக்கும் அதை விநியோகம் பண்றதுக்கும் லஞ்சம் வாங்கினாருங்கிற குற்றச்சாட்டுலாம் இருந்துச்சு.
ம்.
அதை தாண்டி அப்ப இருந்த டிஜிபியில ஆரம்பிச்சு இருபத்தோரு பேர் மேல புகார்லாம் இருந்துச்சு. இப்ப திமுக ஆட்சி மாறினதுக்கு பிறகு திமுக அரசே சிபிஐ விசாரணை தேவை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
இப்ப என்னன்னா விஜயபாஸ்கர் அப்ப இருந்த டிஜிபி ராஜேந்திரன் ஜார்ஜ் உள்ளிட்ட இருபத்தோரு பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ஓ!
சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாலே என்ன அர்த்தம்னா ஆப்பு இருக்கு.
அப்படியா? கன்ஃபார்ம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்
இவர் போவாரா? இந்த விசாரணைக்கெல்லாம் போவாரா? இவர் மக்கள்கிட்டே வந்து சுகர் இருக்கு, எனக்கு பிபி இருக்கும்பாரு.
போவாரு
விசாரணைக்கெல்லாம் கூப்பிட்டா எங்கேயாவது போய் ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது அட்மிட் ஆயிருவாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல விசாரணைக்கு போவாரு.
ம்.
விசாரணைக்கு போய் என்ன சொல்லுவாருன்னா, ஐயா இந்த மக்களுக்காக தான் நான் ஓடா தேஞ்சு வேலை செஞ்சேன், எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம். ம்.
இந்த மக்களை ஜீசஸ் எப்படி முதுகுல சுமந்த அந்த மாதிரி நான் முதுகுல சுமந்துகிட்டு இருக்கேன் என்னுடைய தொகுதி மக்களை, என் மேல அபாண்ட குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அப்ப சட்டமன்ற தேர்தல் அப்ப ஒரு ஸ்கிரிப்ட் வாசிச்சார்ல கடைசின்னு கிளைமேக்ஸ்ல, அந்த மாதிரி வாசிப்பாரு நினைக்கிறேன்.
ம். ம். ஆமா. ம்.
அப்பாவே முகத்தை வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் குனிஞ்சுக்கிட்டு, ஐயா எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்க ஐயா.
ம். ம். அப்படிம்பாரா? பாப்போம் என்ன பண்ண போறாங்க, அவருக்கு விசாரணை அடுத்தடுத்து எப்படி போக போகுதுன்னு பாப்போம்.
ஆமா, அதே மாதிரி ரூபி மனோகரன் இருக்கார்ல, இந்த காங்கிரஸ் அலுவலகத்துல சட்டை கிழிப்பு அடிதடிகள்லாம் நடந்தது, மண்டையெல்லாம் உடைக்கப்பட்டது, அவங்களுடைய பாரம்பரியத்தை கையெல்லாம் எடுத்துதாங்க.
ம். ம். ஆமா. ம். ம்.
கே எஸ் அழகிரி மேல அஞ்சு ஐவர் குழுவெல்லாம் டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. அதுக்கு விதை போட்டது ரூபி மனோகரன்.
ம்.
அவருடைய ஆதரவாளர்கள் தான் வந்து பிரச்சனை பண்ணது எல்லாருக்குமே தெரியும். அதனால இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, விளக்கம் கேட்டிருந்தாங்க. விளக்கம் வந்து திருப்தி இல்லை, அவருமே கால அவகாசம் கேட்டிருந்தார் ரூபி மனோகரன்.
ம். ம். ஆமா. இன்னைக்கு நவம்பர் இருபத்தி நாலு இன்னைக்கு அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவோட தலைவர் கே ஆர் ராமசாமி வந்து விசாரணை நடத்தினாராம் அதுல.
ம்
அதுல வந்து அவர் ஆஜராகவே இல்ல ரூபி மனோகரன்.
ஆமா.
அந்த அந்த சைடு அந்த ரஞ்சன் குமார் இருக்கார்ல, அவர் தரப்புல ஆஜராயிருந்தாங்க. இவர் ஆஜராகவே இல்ல. கால அவகாசம் கேட்டிருந்தாரு.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த விளக்கமும் எங்களுக்கு திருப்தியா இல்ல. அதனால பதினஞ்சு நாளைக்குள்ள அவர் திரும்ப ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும்.
ஆமா. ம்.
அது வரையும் தற்காலிகமா அவரை வந்து காங்கிரஸ்ல இருந்து நீக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இங்க இருக்கிறதே விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இருக்காங்க.
இங்க மட்டும் இல்ல, இந்தியால இருக்கிற எம்எல்ஏக்களே விரல் விட்டு எண்ணிரலாம், அவ்வளவுதான் இருக்காங்க.
ஆமா, மொத்தமாவே ரெண்டு டிஜிட் தானே, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலா?
ஐம்பத்தி ரெண்டு. ஆ. அது.
இப்படி இருந்தா எங்கிட்ட பேக்கரியை டெவலப் பண்ணல.
ம்.
சிறப்பு. காங்கிரஸ்ல விசாரணை குழு இப்படி நடக்குதுன்னா பிஜேபியில அண்ணாமலை விசாரணை குழு போட்டிருக்காருல்ல.
ம். ம். அது பயங்கரமா நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
திருப்பூர்ல இன்னைக்கு வந்து அந்த டெய்சி சரண் தரப்புல இருந்தும் இவங்க அந்த எதிர் தரப்புல சூரிய சிவா ரெண்டு பேருமே நேர்ல ஆஜராயிருக்காங்க அங்க திருப்பூர்ல.
ம்.
அங்க திருப்பூர் தலைமை அலுவலகத்துல இது தொடர்பா விசாரணை நடத்தியிருக்காங்க. ஆனா அதை பத்தி வெளியே எதுவும் சொல்லல.
ம்.
பாப்போம் அங்க எப்படி பேசினாருன்னு வேற தெரியல அவரு சூரிய சிவா.
கவலைப்படாதீங்க, அதெல்லாம் இன்னும் கூடிய சீக்கிரம் ஆடியோவா நமக்கு ரிலீஸ் ஆகும், வீடியோவாலாம் கூட ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ம்.
இன்னும் பத்து பதினஞ்சு வீடியோக்கள்லாம் வேற இருக்குன்னுலாம் பேசிக்கிறாங்க.
ஆமா.
மேட்டர்லாம் வேற வெளியே கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது என்ன மேட்டருங்கிறது வேற தெரியல.
ம். தெரியல. பாப்போம்.
ஆனா இது எவ்வளவு ஒரு அபத்தம்னு பாருங்களேன்.
ம்.
சூரிய சிவா டெய்சி சரணை அவ்வளோ கேவலமா வந்து திட்டிருக்காரு.
ம்.
எப்படி முகத்தை மாறி மாறி வந்து பாத்துக்க முடியும்? ம்?
ஆமா, ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல ஆஜராக சொல்லி கேள்வி கேட்டு விசாரிச்சிருக்காங்க.
இதுல இன்னொரு பாயிண்ட் இருக்கு.
ம். ம்.
இவங்கெல்லாம் நாளைய தலைவர்கள், நாங்க எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்லாம் சொல்றாங்கல்ல. ஆக்சுவலி இதை இதை வந்து போலீஸ் கம்ப்ளைண்டா போயிருந்ததுன்னா எவ்வளவு வழக்குகள் பாஞ்சிருக்கும்னு பாருங்க.
ம்.
சாதி ரீதியாக திட்டினது, கொலை மிரட்டல் விடுத்தது, இதை தாண்டி பெண்களை அவ்வளவு கொச்சையாக பேசவே முடியாது அந்த அளவுக்கு பேசியிருக்காரு.
ம்.
இந்த வழக்குகள்லாம் உண்மையா நீதிமன்றம் விசாரிச்சு தண்டனை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சது பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் நீங்க கூட கொடுக்கலாம்.
ஆமா, உள்ளதான் இருக்கணும் அவரு. இவங்க விசாரிச்சு என்ன பண்ண போறாங்க? ஒன்னும் பண்ண மாட்டாங்க.
ஆ
ஏற்கனவே அமைச்ச குழுக்களே ஒன்னும் பண்ணல.
ஆமா, கே டி ராகவன் எப்ப அமைச்சாரு?
ம்.
ஒரு வருஷம் இருக்குல்ல.
ம்.
என்னாச்சு அந்த அறிக்கை? என்னாச்சு?
ஒன்னும் அதுலயும் ஒன்னும் தெரியல. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்லயும் இதுவரையும் எதுவும் வெளியே வரல.
கேட்டா நீதிடா, நேர்மடா, நியாயம்டா, நாங்க நாணயமானவங்கடான்னு சொல்லிட்டு தொடை தட்டி தொடை தட்டி சொல்லுவாரு அண்ணாமலை.
ம். ஆ. ம்.
ஆமாங்க, நான் விசாரணை அமைச்சிருக்கோங்களா அப்படின்ட்டு நான் நான் மட்டும் சேர்த்தா முடிஞ்சிருமா?
ம். அந்த மாதிரி சேர்த்துக்குவாரு. ஆ.
ஏய், இருபதாயிரம் புக்கு படிச்சிருக்காரு, ரெண்டு லட்சம் கேஸ் போட்டிருக்காரு, விவரம் இல்லையே நபர்கிட்ட.
<laughs> பாருங்க என்ன பண்ண போறாருன்னு பொறுத்திருந்து பாருங்க.
யார நம்மளையா?
ம். நம்மள இல்லைங்க, அந்த குழுவை வச்சு அவர் ஒரு பெரிய பிளான் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
பண்ணட்டும் பண்ணட்டும்.
ம்.
வாரிசு நடிகரால் வாரிசு பட ஹீரோவுக்கு பிரச்சனையா? தலைப்பு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. வாரிசு நடிகரா? வாரிசு நடிகரா? வாரிசு அரசியல்வாதியா? ஆ?
குழப்பமா இருக்குல்ல.
ம்.
ஆக்சுவலி என்னன்னா, வாரிசு படத்துல எல்லாருக்கும் தெரியும், ரஞ்சிதமே பாட்டு ரிலீஸ் ஆச்சு சமீபத்துல, விஜய் இது பண்ணது.
ம். ம். ம்.
ஆல்ரெடி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் அவருடைய நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போட்டு முக்கியமானவர்கிட்ட எல்லாம் பேசி எல்லாம் அனுப்பிச்சு விட்டுருக்காரு.
ம். ம்.
இப்ப என்னன்னா, யானையை பயன்படுத்தினாங்கன்னு சொல்லி விலங்கு நல வாரியத்துல இருந்து நோட்டீஸ் போயிருக்கு.
ம்.
முறையா அனுமதி வாங்கல, அனுமதி வாங்கினா என்கிட்ட அதை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி இப்ப நோட்டீஸ் போயிருக்கு வாரிசு பட குழுவுக்கு.
ம். ம். அந்த குழு தரப்புல இருந்து நீங்க ஆஜராகி விளக்கம் சொல்லணும்லாம் சொல்லியிருக்காங்க ஏழு நாளைக்குள்ள.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அவர் அந்த கார்ல வந்தார்ல பனையூருக்கு வந்து மக்கள் இயக்க நிர்வாகிகளை சந்திச்சுட்டு திரும்ப போகும்போது அவர் காரை பின்தொடர்ந்து நிறைய பேர் வீடியோ எடுத்துட்டு போனாங்க.
ம்.
இப்போ ஒரு சிக்னல்ல வந்து அந்த வீடியோல வந்து அவர் க-, கண்ணாடி இறக்கிட்டு கையெல்லாம் காமிச்சாரு. அந்த கண்ணாடியில வந்து கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து விஜய் தரப்புக்கு வந்து ஃபைன் நாங்க அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சென்னை போக்குவரத்து காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஆ, இருக்குல்ல
ம், இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது?
கனெக்டிங் the dots.
ஆ.
தெலுங்குல வந்து டப்பிங் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு அங்க சொல்றாங்க.
ம்.
கடம்பூர் ராஜு உதயநிதி ஸ்டாலின் தான் மறைமுகமா நின்னு தூண்டுதல் பண்றாருன்னு ஒரு பிரச்சனை இருக்கு ஆல்ரெடி.
ம், அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப என்னன்னா இங்க ரெண்டு மேட்ரு வர வச்சிருவாங்க போல இருக்கே விஜய் அரசியலுக்குள்ளார.
ம். ம், தெரியல, படம் வருமானு முதல்லனே தெரியல, அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ? ஆ.
ம். தமிழ்நாடு பாஜகல பல அணிகளா பிரிஞ்சு அடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அது மாதிரி ரெண்டு மாநில பாஜக தலைவர்கள் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது எந்த மாநிலம்னா கர்நாடகாவும் மகாராஷ்டிராவும்.
ம்.
மகாராஷ்டிரால அந்த சிவசேனால இருந்து பிரிஞ்சு வந்த ஏக்நாத் ஷிண்டே தான் முதல்வர்.
ம்.
ஆனா வந்து துணை முதல்வரான அந்த பாஜக தலைவர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் இருக்கார்ல, அவர் தான் ஃபுல்லா எல்லாம் பண்ணிட்டு இருக்காராம்.
முன்னாள் முதல்வர் அவரு.
ஆஹ் அவர் முன்னாள் முதல்வர், இப்பயும் அவர் தான் முதல்வர் மாதிரி பண்ணிட்டு இருக்காராம்.
ஆ.
அது ஒரு இவர் வந்து ஏக்நாத் ஷிண்டே வந்து ஒரு பொம்மை சிஎம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
அவருக்கும் அந்த பொம்மைக்கும் தேவேந்திர ஃபட்னாவிஸுக்கும் இப்ப சண்டை.
ம்.
இந்த பொம்மை இல்ல, அந்த கர்நாடகா முதல்வர் பசவராஜ் பொம்மை இருக்கார்ல, அவருக்கும் இவருக்கும் சண்டை.
ம்.
என்னன்னா கர்நாடகா எல்லையில இருக்குல்ல, அதுல அந்த பெல்காம் பகுதியை ஒட்டி உள்ள இதை வந்து அங்க கர்நாடகாவோட சேர்த்துட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல.
ம்.
ஆனா மகாராஷ்டிரால என்ன சொல்றாங்க, அங்க அதிகமா மராத்தி பேசுற மக்கள் தான் இருக்காங்க, அதனால எங்களோட சேர்க்கணும்னு சொல்றாங்க. இதே மாதிரி கர்நாடகால இருந்து சில கிராமங்களை வந்து எங்களோட சேர்க்கணும், மகாராஷ்டிரால இருக்கிறத அங்க கன்னடம் பேசுற மக்கள் தான் நிறைய இருக்காங்க அப்படின்னு இந்த எல்லை பிரச்சனை அறுபது வருஷமா நடந்துகிட்டே இருக்கு.
ம். அது தீர்க்க மாட்டேன், என்ன அரசியல் பண்ணணும்ல அதை வச்சு.
இப் ஆமா, அதுக்குதான் இவ்வளவு வருஷம் பண்ணிட்டே இருந்தாங்கல்ல, இப்ப திரும்ப அதை கையில எடுத்திருக்காங்க அரசியல் பண்றதுக்காக.
ம்.
அதுல இவர் என்ன சொல்லியிருக்காரு தேவேந்திர ஃபட்னாவிஸ், கர்நாடகாவோட எந்த கிராமத்தையும் நாங்க இணைக்க விட மாட்டோம், அந்த பேச்சுக்கே இடம் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் வந்து பொம்மை என்ன சொல்றாரு, அவர் கனவெல்லாம் பலிக்காது, இதெல்லாம் வந்து அவங்க நினைச்சிட்டு இருக்க வேண்டியதான், நாங்க உச்சநீதிமன்றத்து வழியா போய் எல்லாம் பாத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால திரும்ப இந்த எல்லை பிரச்சனை வந்து சூடு பிடிச்சிருக்கு.
ம். சூடு பிடிச்சிருக்கு. ஆனா என்னன்னா மக்கள் நம்ப கூடாது.
ம்.
என்னன்னா இது ஃபுல்லாவே வந்து தேர்தல் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம். ம். இருபத்தி மூணுல இங்க கர்நாடகால தேர்தல் வேற வருது.
ஆஹ் அதுதான் எலெக்ஷன் வரப்பதான் இங்க வந்து தண்ணீர் பிரச்சனை அதிகமாகும், பல புது புது பிரச்சனைகள்லாம் வரும், எல்லை இந்த மாநில எல்லைகள் பிரச்சனைலாம் வரும்.
ஆ. ம். ம்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாருங்களேன், பக்கத்து நாட்டுக்கு நமக்கு பிரச்சனைலாம் வரும்.
ஆமா ஆமா, பாகிஸ்தான் எல்லை எங்கேயாவது ஒரு எல்லையை வச்சு பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க.
இது எல்லாமே சினிமா ஸ்கிரிப்ட் மாதிரி தேர்தல் ஸ்கிரிப்ட் இது.
ம். ஆமா, அந்த ஸ்கிரிப்ட் தான் அது. யூபியில ஒரு நீதிமன்றத்தை, மாவட்ட நீதிமன்றத்துல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, அங்க மதுரா காவல் நிலையம் இருக்குல்ல, உத்தரப்பிரதேசத்துல மதுரா பகுதியில, அந்த காவல் நிலையத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்துல வந்து ஒரு ஐநூத்தி எண்பத்தோரு கிலோ கஞ்சா வந்து புடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அந்த விசாரணை வந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு நீதிமன்றத்துல. அந்த கடத்தல்காரர்களை புடிச்சிட்டு வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. நீதிமன்ற விசாரணை வந்து இப்பதான் அந்த இறுதி கட்டத்தை வந்து நோக்கி போயிட்டு இருக்கு.
ம்.
இப்ப நீதிமன்றத்துல என்ன சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா, கஞ்சா வந்து நீங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்க கோர்ட்ல அப்படின்னு சொன்னோன்னே, அந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் போயிட்டு ஒரு சாம்பிள், ஒரு சும்மா ரெண்டு ரெண்டு பாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
ஏங்க ஐநூத்தி எண்பத்தோரு கிலோன்னு சொன்னீங்க, அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோனே, அதுக்கு அவங்க ஆ ஆமா.
இது என்ன கிராம் கணக்குல இருக்குது? பத்து கிராமா இருபது கிராமா? போய் போய் ஐநூறு கிலோ எடுத்துட்டு வா அனுப்பிச்சு விட்டாங்க.
ஐநூறு கிராம் கூட இருக்காதுன்னு சொல்லிட்டு நீங்க ம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அதுக்கு போலீஸ் தரப்புல இருந்து, இல்லைங்கய்யா எங்க நாங்க வச்சிருந்தோம் ஸ்டோர் ரூம்ல.
ம். ம்.
அது வந்து அப்படியே எலி சாப்பிட்டுருச்சு கஞ்சாவ.
பச்சை இலைய தட்டி.
ஐநூறு கிலோ போயிடுச்சு. இவ்வளவுதான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எலி வந்து
அது சாப்பிட்டது எலி கிடையாது, ஏதோ ஒரு பெருச்சாளி தான் சாப்பிட்டுருக்கு.
ஆ. ம். சாப்பிட்டுருக்கா, வித்திருக்கா.
அதுவும் மனித மனித பெருச்சாளி தான் அதை சாப்பிட்டு வித்துருக்கு.
அ.
கரெக்டா இல்லையா?
ம். ம்.
எலி வந்து ஐநூறு கிலோ கஞ்சா சாப்பிட்டா என்ன ஆகுறது அது?
ஆ நாலு வருஷம் ஆச்சு இல்லங்கய்யா. அதனால எங்களால பாதுகாக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டது வழக்கு. மூணு வருஷம் ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் எங்களால பாதுகாக்க முடியல அப்படின்ட்டு இருக்காங்க.
பாத்தீங்களா? ஆக்சுவலி என்னன்னா சில காவல் அதிகாரிகள் இந்த மாதிரி இருக்காங்க.
ம். ஆ. ம், ம்.
அவங்க புடிச்சிட்டு வந்து இவங்க வியாபாரம் பாக்குறது சைட்ல.
ம். ஆமா. வ விசாரணை அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கும். நமக்கு தேவைக்கு அப்பப்ப எடுத்து வித்துக்குவோம்னு வித்திருப்பாங்க போல. இன்னொரு இதே மாரி பீகார்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல கள்ளச்சாராயத்த புடிச்சிட்டு வந்து வச்சிருக்காங்க. கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணும்போது, ஐயா அந்த மாரி எலி குடிச்சிருச்சியா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க கள்ளச்சாராயத்த. இது அந்த சைடு போல ட்ரெண்ட் போல அவங்களுக்கு.
எல்லாம் சரி, ஊபி அரசாங்கம் தானே, அந்த பெருச்சாளி எல்லாம் புல்டோசர் வச்சு ஒரு போடு போட வேண்டியதானே.
எலிய வந்து இதாக்கிடுறது. ம். ஆ ஆமா. ஜேசிபி எடுத்துட்டு இந்நேரம் யோகி ஆதித்யநாத் கிளம்பியிருப்பாருன்னு நெனைக்கிறேன்.
ஓகே, இந்த மாதிரி நிறைய ஃபன்னி செய்திகள்லாம் வரப்ப உலகக்கோப்பை நடந்துகிட்டு இருக்குல்ல, வேர்ல்டு கப் ஃபுட்பால் மேட்ச், அதனால நிறைய பேருக்கு மெசேஜ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ம். ஆமா. ம். ம்.
இந்த இதை லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஐம்பது ஜிபி டேட்டா உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும், நீங்க தாராளமா இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
யாராவது அப்படி கிளிக் பண்ணாங்கன்னா உடனே அவங்களுடைய டேட்டாக்கெல்லாம் எடுக்கப்படுதான், வங்கி கணக்குல இருந்து பணங்கள்லாம் வேற சில இடங்கள் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த மாதிரி ஓசல்ல தராங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஏமாற வேண்டாம்.
ம்.
இன்னொரு செய்தி என்னன்னா, சீனாவில இங்க எப்படி மெட்ராஸை பரவிக்கிட்டு இருக்கு.
ம்.
சென்னையில ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேல தினம் தினம் கண் மருத்துவமனையில போய் மக்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
இப்ப என்னன்னா சீனாவுல கொரோனா பாதிப்பு அதிகமாகிக்கிட்டு இருக்கான்.
ம்.
ஒவ்வொரு நாளும் முப்பத்தோராயிரம் பேர் வந்து பாதிப்பு ஏற்படுதாங்க. திரும்ப முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அங்க திரும்பி லாக்டவுன் கட்டுப்பாடுகள் இதெல்லாம் விதிச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆமா. ஜீரோ கோவிட்ன்னு அவர் பயங்கரமா ஜி ஜின்பிங் லாவெல்லாம் கொண்டு வருவாரே. ஜீரோ கோவிட்ன்னு போட்டு மக்கள போட்டு பாடா படுத்துவாரு.
ஐயோ அது ஓகேப்பா. இப்ப திருப்பி முதல்ல இருந்து அங்கதான் இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது சில பேர் அங்கேயே மைண்ட் ஸ்டக் ஆயிடுச்சுன்னா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ. ம், ம், ம்.
என்னால ஏன் சாதிக்க முடியல அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மைண்ட் ஸ்டக் ஆயிடுச்சுங்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல நம்ம மட்டும் சாதிச்சிருவாங்களாங்கிற கேள்வி இருந்தா கூட சில பேர் மைண்ட் செட் அப்படிதான் இருக்கு.
<laughs> ம்.
இப்ப திருப்பி சைனால இருந்துன்னா கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் நம்ம.
ஆமா.
பப்ஸ் பப்ஸை
எவ்வளோ ட்ரை பண்ணாலும் இந்த பஃப்ஸ மட்டும் டீசென்ட்டா சாப்பிட முடியலையே.
தின்னுட்டு புதைச்சது மாம்பழ கொட்டை, ஆனா வளர்ந்தது வேற மரம்.
அது எப்படி திமிங்கலம்?
இது வந்து லவ் டுடே படத்துல வர லாஜிக் மிஸ்டேக் கேட்டிருக்காங்க.
Love today.
தமிழகம் மீது பிரதமருக்கு தனி கவனம் அமித்ஷா.
அது சரி, ஃபெயிலான பாடத்துல தானே மாணவர்கள் கவனம் செலுத்தியே ஆகணும்.
ஓஹோ.
ம், ம்.
மக்களவை தேர்தலுடன் சட்டப்பேரவை தேர்தல் பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம்.
அடுத்த மாசம் நடக்க இருக்கிற குஜராத் மாநில சட்டப்பேரவைக்கு ஆயுட்காலம் ஒன்றரை வருஷம் தானா?
ஆஹ் அப்படிதான் சொல்றாங்க பிரதர்.
ம்.
இவங்க எல்லாம் ஒரே நாடு, ஒரே ஆஹா ஒரே காவல், அந்த காவல் அதிகாரிகள் ஒரே சீருடை வரைக்கும் யோசிக்கிறோம், ஒரே தேர்தல் யோசிக்காம இருந்திருப்பாங்க.
ஒரே தேர்தல். ஆ. ஆமா, அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கான்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே நடத்தி காட்டுவோம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்பதான் எனக்கு புரியுது ஒரு மேட்ரு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் சரிங்களா, ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ம். ம்.
இப்ப மூன்றாவது ஒரு ஆள் அருண் கோயல் நியமிச்சிருக்காங்க.
ஆமா, தேர்தல் ஆணையத்துல.
பாத்தியா,
ஆ. ஒரே நாடு மூணு ஆணையர் இருக்காங்களே, ஒரே தேர்தல் ஒரே ஆணையரா வச்சுக்கலாம்ல.
தலைமை தேர்தல் ஆணையர் ஒருத்தர் தானே இருக்காரு.
ஆ, okay okay.
ஆக்சுவலா அவார்டு வெளியே வந்து கொடுத்துடலாம் மோடிக்கு.
ம். ம்.
எப்படியுமே இந்த லாஜிக் புரியவே கிடையாது.
ம்.
ஒரு புரியாத புதிர் மாதிரியே இருக்குல்ல.
ம். ம்.
ஒரு நாள் விருப்ப விருப்ப ஓய்வு பெறாராம், அடுத்த நாளே பதவி கொடுக்குறாங்களாம்.
ம். ம்.
அதுக்கு ஒரு நாள் தள்ளி அடுத்த நாளே வந்து பதவி ஏத்துறாராம், ஜனாதிபதியோட ஒப்புதல் தர்றாங்களாம்.
ம்.
என்ன குமார் இது?
<laughs> என்ன குமாரி இதுவா அவார்டு?
ஆஹ் அவார்டு வந்து புரியாத புதிர் தான் இதுதானே.
ஓ, புரியாத புதிரா?
உச்ச நீதிமன்றமே தானே கேட்டிருக்காங்க, என்ன புரியாத புதிரா இருக்கு, இங்கி பிங்கி பாங்கி போட்டிருக்கீங்களா நீங்கன்னு கேட்டிருக்காங்கல்ல.
ஆமா. ஆ. ஆமா, அதனால புரியாத புதிருங்கிற விருதை கொடுத்துடலாம்.
ம் கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம். நிகழ்ச்சி நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயம் லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
ம். ம். ஆமா, போய் நம்ம வேற விளையாடணும்ல.